Hello dear friends, more than 1,000 messages have been posted on our channel so far. However, 98% of you have not subscribed. Please kindly subscribe and support us immediately.
கோவையில் நடைபெறவுள்ள கட்டுமானம் மற்றும் அமைப்புசாரா தொழிலாளர்கள் கோவை மண்டல மாநாட்டை சிறப்பாக நடத்துவது குறித்த ஆலோசனை கூட்டத்தில் தமிழ்நாடு கட்டுமான தொழிலாளர்கள் நல வாரிய தலைவர் பொன் குமார் கலந்து கொண்டார். கட்டுமானம் மற்றும் அமைப்புசாரா தொழிலாளர்கள் கோவை மண்டல மாநாடு வரும் 29ஆம் தேதி கோவையில் நடைபெற உள்ளது. இந்நிலையில் இது தொடர்பான ஆலோசனை கூட்டம் உக்கடம் பகுதியில் உள்ள தாஜ் டவர் அரங்கில் நடைபெற்றது. இதில் தமிழ்நாடு கட்டுமான தொழிலாளர்கள் நல வாரியத்தின் தலைவர் பொன் குமார் கலந்து கொண்டு மாநாட்டை சிறப்பாக நடத்துவது குறித்து மாநாட்டு பொறுப்பாளர்களிடம் ஆலோசனை நடத்தினார்.
கட்டுமான தொழிலாளர்கள் மற்றும் அமைப்புசாரா தொழிலாளர்கள் வாரியத்தின் மூலம் நடைமுறைப்படுத்தக்கூடிய திட்டங்கள், அது குறித்த செயல்பாடுகள், இது சம்பந்தமாக அரசனுடைய கவனத்திற்கு கொண்டு செல்வதற்காக கட்டுமானம் மற்றும் அமைப்புசாரா தொழிலாளர்கள் கூட்டமைப்பின் சார்பில் கோவை மண்டல மாநாடு வர்ற 29ஆம் தேதி கோவையில் நடைபெற உள்ளது. இந்த மாநாட்டில் நான் கலந்து கொள்கிறேன். அதோடு தொழிலாளர் துறை அமைச்சர் கணேசன் அவர்களும் இந்த மாவட்டத்தினுடைய பொறுப்பு அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களும் கலந்து கொள்கிறார்கள். பல்வேறு தொழிற்சங்கத்தினுடைய நிர்வாகிகளும் கலந்து கொள்ள இருக்கிறார்கள். இந்த மாநாட்டில் குறிப்பாக இந்த அரசு, புதிய அரசு தளபதி தலைமையில் அமைந்த பிறகு எல்லா திட்டங்களும் இரட்டிப்பாக்கப்பட்டிருக்கிறது. திட்டங்கள் விரைந்து கிடைப்பதற்கு உரிய நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. முதல்வருக்கு நன்றி சொல்லப்படும். அதே நேரத்தில் புதிய கோரிக்கைகளை முதல்வருடைய கவனத்திற்கு கொண்டு செல்வதற்காகவும் இந்த மாநாட்டில் தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட இருக்கிறது.